நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். பெருமாளின் வடிவங்கள் நிறையா இருக்குது, தசாவதாரம். அது மாதிரி பெருமாளுடைய அந்த வடிவத்திலே முக்கியமாக ரெண்டு சொல்லலாம். ஒன்று நின்ற கோலம், அது திருப்பதியில் பார்க்கலாம் நீங்கள். இன்னொன்று அனந்த சயனம்னு சொல்லுவாங்க. ஆனந்தமாக படுத்து கை வச்சு தூங்கிட்டு இருப்பார், பார்த்துருக்கலாம். நெடுஞ்சான் கடையாக படுத்திருப்பார். கிழக்கே கால் நீட்டி மேற்கே தலை வைத்து வலது புறத்தை தெற்கு நோக்கி வலது கையை தனது தலையில் வைத்து கழுத்தில் வைத்து கொண்டு எல்லாரையும் கண்ணை மூடிக்கொண்டு தூங்குவதை போல் பாவனை செய்து உலகத்தை அளந்து கொண்டிருக்கும் ஸ்ரீரங்க பெருமாள். அதுதான் ஆனந்த சயனம் சொல்லுவாங்க. சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர் அவர். அந்த உருவம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சுக்கிரனுடைய அதிதேவதை. சுக்கிரனே அங்கே தான் இருக்கார். எங்கே இருக்கார்? அனந்த சயன பெருமாள்கிட்ட இருக்கிறார். அவருக்கு கொடை பிடிக்கிறது யார்? எழுதலை நாங்கள் யார்? ஆதிசேஷன். ஸோ அவருக்கு கீழே இருக்கிறது, அவருடைய மடியிலே படுத்திருக்கிறது யார்? பெருமாள். அது கால் அடியில் இருப்பது பெருமாளின் காலை தான் முதல்ல பார்க்க சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? காலில் தான் வந்து மகாலட்சுமி இருக்கிறாங்க. மகாலட்சுமி மடியில் தான் பெருமாளுடைய கால் இருக்கும். காலை பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க அந்த அம்மா. அப்போது பெருமாளை தரிசனம் செய்யும்போது முதல்ல எல்லாம் பண்ணுவாங்க, பாத தரிசனம் பாருங்கள். எல்லோரும் மேலேருந்து கீழே பார்ப்பாங்க, ஆனால் பெருமாளை மட்டும் கீழேருந்து மேலே பாருங்கள். அப்போது அனந்த சயனத்தில் படுத்திருந்தால் காலில் பார்த்துட்டு அப்படியே கால், இடுப்பு, மார்பு, முகம், தலை இப்படி பார்க்க சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து பெருமாளை வழிபடும் முறை. எங்கள் ஊரில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அனந்த சயனத்தில் இருந்த பெருமாளை நாம் போய் வெள்ளிக்கிழமையில் தரிசனம் செய்தால் சுக்கிரனுடைய ஆதரவும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிட்டும். அப்போ அவர் பார்க்கும்போது என்ன சொல்லணும் நம்ம? சுக்கிர காயத்ரின்னு ஒன்று இருக்குல்ல, என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? அஸ்வத்வஜாய வித்மஹே தனூர் ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரஜோதயாத். இதுதான் அந்த மந்திரம். அஸ்வத்வஜாய வித்மஹே தனூர் ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரஜோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை சால்வ் பண்ணுங்க. இல்லை ஒரே வார்த்தை சிம்பிளாக சொல்லி கொடுக்குறேன். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இதுதான்.
இந்த வார்த்தைகளை கொண்டு நாம் வழிபாடு செய்தோமானால், இல்லை மனக்கண்ணில் கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு மனக்கண்ணில் அந்த அனந்தசயன பெருமாளை தியானித்து அவரை மனதுக்குள்ளே மனக்கண்ணில் கொண்டு வந்து இந்த மந்திரங்களை சொன்னீங்களான்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பொருளாதார நிலையின் வளர்ச்சி ஏற்படும். அதான முக்கியம். அருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை. பொருள் வேண்டுமா? யாரை போய் பார்க்கணும்? பெருமாளை பார்க்கணும். என்ன பெருமாளை? அனந்தசயன பெருமாளை பார்க்கணும். அப்புறம் தான் நின்ற கோலம்லாம். இங்கே சம்பாதிச்சு கொண்டு இங்கே கொடுங்க, சரியா? திருப்பதிக்கு வேண்டிக்கங்க, எனக்கு 10 கோடி பரிசு விழுகணும் லாட்ரி சீட்டில், கேரளா லாட்ரியில் சீட்டு வாங்கிடுங்க. நம்பரை சொல்லிவிட்டு 10 கோடி எனக்கு விழுகணும் பகவானே அப்படின்னு யாரை வேண்டணும்? அனந்தசயன பெருமாள்கிட்ட வேண்டிக்கங்க, விழுகணும், நான் உன்னுடைய நின்ற கோலமான திருப்பதியில் 1% கொண்டு போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கங்க, நடத்தி கொடுப்பார். 10 கோடி விழுந்த உடனே 1% கொண்டு போய் நேராக திருப்பதி பெருமாளுக்கு கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணிடுங்கோ. அங்கே டொனேஷனெல்லாம் எழுதக்கூடாது, நேராக உண்டியில் தான் போடணும். நீங்கள் 10 கோடி போட்டாலும் சரி உண்டியில் போடுங்கோ, விளம்பரம் தேவையில்லை. நான் என்னுடைய பெயர், என்னுடைய விலாசம், எனக்கு இது பண்ணாது தெரிவிங்க, எதுவும் வேணாம். பகவானே நான் வேண்டிக்கிட்டேன், அனந்தசயன பெருமாள்கிட்ட வேண்டிக்கிட்டேன், 10 கோடி விழுந்துனால 10 கோடி எனக்கு தர்ற, நான் 1% உனக்கு கொண்டு வந்து திருப்பதி பகவானுக்கு சமர்ப்பிக்கிறேன். இவர் கொடுப்பவர், அவர் வாங்குபவர். எப்படி? ஏன்னா அவர் கடனாளியாக நிற்கிறார்ல மேலே. அவர் கொடுத்தோம்னா நமக்கு புண்ணியம் உண்டு, அவர் புண்ணியம் இல்லை, நமக்கு தான் புண்ணியம். நம்ம தான் அவர் கடனை அடைச்சிட்டு இருக்கிறோம், புரியுதுங்களா? ஆகவே அனந்தசயன பெருமாளிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். ஆனால் அது செய்யக்கூடிய அது வேண்டுதலை நிறைவேற்றும் இடம் திருப்பதி பாலாஜியாக இருக்கட்டும், ஓகேங்களா? அதனால் பணம் அதிகமாக கொடுக்குறோங்கிற திமிரில் போய் அங்கே டொனேஷன் எழுதுறேன்னு ரெசிப்ட் கிசிப்ட் போட்டிங்க, உங்களை தீர்த்து விடுவார் பெருமாள். கையுங்காலும் கண்ணுங்க இன்னும் சொல்லுவாங்களே, வச்ச மாதிரி சத்தமெல்லாம் உண்டியில் போட்டு வந்துருங்க. அது எத்தனை லட்சம் இருந்தாலும் எத்தனை கோடி இருந்தாலும் பரவாயில்ல, சரிங்களா? அதெல்லாம் வந்து பொல்லாத தெய்வங்கள் அவங்கெல்லாம். வேண்டிட்டோம்னா செய்யலைன்னு வைங்க, உரிச்சு உரிச்சு எடுத்துருவாங்க. ஜாக்கிரதை, யார்கிட்ட வேணால் விளையாடலாம். அனந்தசயன பெருமாள்கிட்டையும் நின்ற கோலம் உள்ள அந்த திருப்பதி பெருமாள்கிட்டையும் தயவுசெய்து விளையாடாதீங்க. அது வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸில் நிறையா பேர் இந்த ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல விரும்பல. அதனால் வேண்டியவன அனைத்தையுமே பொருளாதார வளர்ச்சியை மட்டும் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே கேட்கல. ஏன்னா காசு பணம் தான் முக்கியம் இந்த காலத்தில். அருளாக இருக்க உலகம் இல்லை, பொருளாக இருக்க உலகம் இல்லை. பொருளை வைத்து நீ அருளை வாங்கிக்கோ, புரியுதுங்களா? இங்கே வாங்கி கொண்டு இங்கே கொடுத்துட்டு அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துருங்க, முடிஞ்சு போச்சு. என்ன ஆசீர்வாதம்? என்னது? லட்டு தான். அதுவும் சும்மா தர மாட்டாங்க, காசு கொடுக்கணும். சும்மா இத்துணூண்டு கொஞ்சம் தருவாங்க, அதுதான் ஆசீர்வாதம். சொல்லுவாங்களே, சின்ன ஒரு அணுவாக இருந்தாலும் சக்தி அதிகம் அல்லவா? லட்டில் அந்த காசு கொடுத்து வாங்குற லட்டில் இன்றைக்கி வந்து இத்துணூண்டு தருவாங்க, அதில் பாதி கூட இருக்காது. ஆனால் அது வந்து ஒரு மன திருப்தி. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஆகவே அனந்த சயனம் பெருமாளையும் வழிபாடு பண்ணுங்கள். வேண்டியதை வேண்டியவாறு கிடைக்க செய்வார். கிடைத்த பிறகு ஓடோடி சென்று நின்ற சயனம் நின்ற நிலையில் உள்ள திருப்பதி பாலாஜியை சந்தியுங்கள். அனைத்தும் உங்களுக்கு சமர்ப்பணமாக்கி கொடுப்பார். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.